நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இது இப்போ கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய கிராண்ட் ஃபினாலேக்காக FINALIST போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த விதத்தில் இறுதிப் போட்டிக்கான போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ரோட் டு ஃபினாலே மற்றும் Hero Heroine Round இது ரெண்டுத்திலுமே ஒரு திறமையான போட்டியாளர் செம்ம சூப்பரா பாடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸும் வாங்கி அவர் FINALIST போட்டியாளரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் இசையை விட்டே தரக்கூடாதுன்ற எண்ணத்தோட இளையராஜா பக்தனாவும் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டாகவும் இருக்க ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் இந்த ஃபைனலிஸ்டுக்கான போட்டியில கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்காதது அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் கொடுத்திருக்கு. நம்ம ஜீ தமிழினுடைய சரிகமபால இது வரைக்கும் நடந்த சீசன்கள்லயே இந்த சீசன் தான் மக்களை ரொம்ப பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இறுதிக்கட்ட போட்டிகள் வந்திருந்தாலும் இதுல இசை தெரிந்த போட்டியாளர்களோட இசை தெரியாத போட்டியாளர்களும் போட்டி போட்டு ஒவ்வொரு வாரமும் செம்மை ஆதத்தை மக்களையும் பெரிய அளவுல கவர்ந்துட்டு வர்றதுதான். அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ டிரைவரான veerapandi, சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan, இந்திரஜித்லாம் மக்களை ரொம்பவே பெரிய அளவுல கவர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் நம்ம saregamapa Seniors 4ல FINALIST போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ரோட் டு ஃபினாலே மற்றும் Hero Heroine Round நடந்தது. இதுல நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி போன வாரம் 3 பேர் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல அமன், சரத், மகிழன் பரிதி, விஜய் மற்றும் அருளினி இவங்க 5 பேருமே கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. இந்த 5 போட்டியாளர்களுமே அவங்களுக்கு ஃபேவரட்டான ஜானர்ல பாடல்களை தேர்ந்தெடுத்து இசைஞானி இளையராஜா, SPB மற்றும் ஏ ரஹ்மான் போன்றவருடைய பாடலை செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாங்க. அதற்காக நடுவர்கிட்ட இருந்து பாராட்டுகளை வாங்கி கோல்டன் ஷவரும் வாங்கியிருந்தாங்க. இந்த 2 ரவுண்ட்லயுமே நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான veerapandi அவர்கள் நல்லா பாடி அசத்திருந்தாலும் அவருக்கு கோல்டன் ஷவர் கிடைக்கல. இதுல கடந்த 2 வாரங்களுமே ரொம்பவே அற்புதமா பாடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்த மகிழன் பரிதி அவர்கள் தான் இந்த ஷோவுடைய ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா போயிருக்காங்க. அவர் இன்னும் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி வாழ்க்கையில மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான பாடகரான veerapandi அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும் இதற்கு மற்ற போட்டியாளர்கள்ல யார் அடுத்த ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.